ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம்மா. 5 நிமிஷம் போதும். நம்ம முடியெல்லாம் வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக்கிக்கிட்டு வெளியில் ஹாப்பியாக போகிறதுக்கு இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை நாங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும்மா. அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இன்ஸ்டன்ட் ஹேர் டை பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு வந்து இரும்பு கடாய் தாம்மா வைக்கணும். இரும்பு கடாய் வச்சுருக்கோம் நம்ம. அதில் பாருங்கள், நமக்கு இப்போ ஃபஸ்ட்டு பொடி வந்து பிரிங்கராஜ் பொடி போடலாமா. பிரிங்கராஜ் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கடாய் சூடாயிடுச்சு. பிரிங்கராஜ் வந்து நம்ம முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கிறதுக்கு, ஷைனிங் வர்றதுக்கு, நல்லா உங்களுக்கு க்ரோத்து கூட உங்களுக்கு நல்லா வரும்மா. இது உங்களுக்கு நல்லா வந்து பிரிங்கராஜ் வந்து நல்லா யூஸ் ஆகும் நமக்கு, சூப்பராக இருக்கும். பிரிங்கராஜை வந்து இப்படி நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஆயுர்வேதம் கடையில் கிடைக்குமா. இந்த மாதிரி பொடியெல்லாம் நமக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டே செய்யுங்க, அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது பாருங்கள், இதெல்லாமே ஆயுர்வேதம் கடையில் கிடைக்கும். நம்ம பொடியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு நெல்லிக்காய் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாமா. ஒரு ஸ்பூன் போட்டு நெல்லிக்காய் பொடியும் வறுக்கலாம். நெல்லிக்காயும் நம்ம வந்து முடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுமா. நல்லா வந்து சத்து இருக்குது பார்த்தீங்களா, நெல்லிக்காயில் அயன் சத்து இருக்குது. அதனால் நம்ம நெல்லிக்காய் வந்து நம்ம கருப்பாக இருக்கும் முடி. அதே மாதிரி முடி வளர்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது நெல்லிக்காய். நெல்லிக்காய் நம்ம சாப்பிட்றது மாத்திரம் இல்லாமல் முடிக்கு, உடம்புக்கு எல்லாத்துக்குமே நமக்கு நல்லா யூஸ் ஆகுமா. இப்போ பாருங்கள், ரெண்டு பொடியை நம்ம நல்லா வறுத்துட்டோம். இதோட சேர்ந்து நம்ம ஒரு மஞ்சத்தூள், ஒரு சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் வந்து நமக்கு முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சத்தூளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில்லாம் விற்கிறாங்க மார்க்கெட்டில். நம்ம அந்த மாதிரிலாம் வாங்காமல் நம்ம நேச்சுரலாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இதே மாதிரி இன்ஸ்டன்ட் ஹேர் டை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் யார் தெரியுமாமா ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க? நம்ம சினிமா நடிகர்ஸ் எல்லாம் வந்து நிறைய வெள்ளை முடியெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இருக்கும்மா, அதெல்லாம் தெரியாது நமக்கு. இந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி டப்பாவில் வச்சுப்பாங்க. அப்பப்போ நம்ம அவங்க இது பண்ணும்போது டச் பண்ணிப்பாங்க. லைட்டாக எடுத்து ஏதோ ஒன்று நம்ம கையில் என்ன இருக்கோ அது, என்ன ஆயில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஜெல்லோ எதையோ ஒன்று போட்டு அவங்க அப்பக்கப்போ அவங்க இது பண்ணிப்பாங்கம்மா. அதுக்கெல்லாம் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு வந்து டை அடிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கும்போது இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் நமக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். பாருங்கள், நமக்கு எவ்வளோ நல்லா கருப்பாக வந்துருச்சு பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு சூப்பராக. இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சு டப்பாவில் வச்சுக்கிட்டோம்னா வீணாக போகாது. ரொம்ப நாளைக்கு நமக்கு நல்லா வருமா, ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாது. நமக்கு எப்பப்போ தேவையோ நம்ம டக்குன்னு அப்பைக்கப்போ வெளியில் கிளம்பும் போது உடனே நம்ம இன்ஸ்டண்ட்டாக உடனே செஞ்சுட்டு நம்ம போயிடலாம். அது பேர் தான் இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்ட்டு.
நான் சொல்கிறது. இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா கருகிருச்சு, நெருப்பு வர ஆரம்பிச்சிருச்சுமா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது இரும்பு கடாய் தாம்மா, நமக்கு நல்ல 100% ரிசல்ட் வர சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இந்த நெருப்பு வந்துருச்சுலம்மா நமக்கு லைட்டாக. அதனால் வந்து நம்ம தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம். ஏன்னா நெருப்பு இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்காது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து நல்லாவே பாருங்கள், நல்லாவே கருகிடுச்சுமா. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ நமக்கு வந்து இரும்பு கடாயினால் அதுலேயே சூடு ரொம்ப இருக்கும். அந்த சூடுலேயே இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா கலர் வந்துடும், சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆறட்டும். உங்களுக்கு நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், நமக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டைக்கு வருத்தம் இல்லைம்மா, அதை வந்து நான் மிக்சியில் ஒரு அடி அடித்தாச்சுமா. மிக்சியில் அடிச்சிட்டோன்னா ஒரு ஸ்மூத்தான ஒரு பவுட்ரு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் நான் மிக்சியில் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், நமக்கு எவ்வளோ நைஸாக இங்கே பாருங்கள் சூப்பராக கிடச்சிருக்குமா. இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய் தடவாமையே இவ்வளோ நல்லா நமக்கு ஒரு கருப்பு கிடச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி நமக்கு முடியல நம்ம வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும்மா, சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு நான் எடுத்து உங்களுக்கு நான் அப்ளை பண்ணுறதை காட்டுறேன். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட வந்து ஆயில் வேண்டாமா, ஆயில் உங்களுக்கு பிடிக்கலன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆலிவேரா ஜெல்லு இல்லாட்டி விட்டமின் இ ஆயில் எதுனாலும் ஒரு சும்மா ட்ராப்ஸ் தான், உங்களுக்கு போட்ட மாதிரியே தெரியாது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஒரே ஒரு ட்ராப்ஸ் ஊற்றுனீங்கன்னா போதும். போட்டுட்டு இப்படி கலக்கிடுங்க. வெளியில் கிளம்பும் போது உங்களுக்கு ஒரு முடி ரெண்டு முடி தெரிஞ்சிச்சுன்னா உடனே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலக்கிட்டு முடிக்கு வந்து எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ ஒன்று விரலில் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ப்ரெஷ்ஷில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி சௌரியமோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் தடவிக்கோங்கம்மா. இல்லை ஃபுல்லாக தடவினாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, முடி வந்து வீணாக போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாமே நேச்சுரலான நல்ல பொருள் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம், அதனால் சூப்பராக இருக்கும், ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி தடவிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கருகருன்னு இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு கையில் தடவி வெறும் தண்ணியில் கழுவி காமிக்கிறேன், உங்களுக்கு போகாது. அதனால் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் கையில் வந்து உங்களுக்கு தடவிட்டு சீப்பு வச்சு சீவிடுங்கம்மா. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி தடவிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து முடியல இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டு சீப்பு வச்சு சீவிட்டிங்கன்னா மேலே இருக்க இந்த டஸ்டெல்லாம் கீழே விழுந்துடும். நம்ம கருப்பு மாத்திரம் நம்ம முடியல சூப்பராக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு வெறும் தண்ணியில் கழுவி காமிக்கிறேன் பாருங்களேன். அதுக்காக தான் நான் கையில் உங்களுக்கு நான் பூசி காமிச்சேன். நான் இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, ஒரு பிட்டு கூட வந்து நமக்கு கருப்பே போகலமா, அப்படியே இருக்குது, ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணிலையுமே நமக்கு எந்த கருப்பும் எதுவுமே போகல. கையில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். வெறும் தண்ணியில் கழுவுனா நமக்கு போகாது. அதே இப்போ நம்ம ஷாம்பு போட்டு கழுவிட்டோம்னா போயிடும். அதனால நீங்கள் அப்பைக்கப்பயே வெளியில் போகும்போது இந்த மாதிரி கலக்கி லைட்டாக டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹாப்பியாக நீங்கள் ஜடை போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டு கிளம்பலாமா. அதே இப்போ நம்ம வந்து ஷாம்பு போட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஷாம்பு போட்டால் உடனே டக்குன்னு போயிடும்மா. அதனால தான் ஷாம்பு போடாதீங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், நான் ஷாம்பு எடுத்திருக்கேன், போட்டு இது பாருங்கள் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி போயிடுச்சு பார்த்தீங்களா ஷாம்பு போட்டதும். அதனால் நீங்கள் இதை போட்டுட்டு நம்ம ஷாம்பு போட்டால் போயிடும். உடனேக்கு உடனே நம்ம டச் பண்ணிக்கிட்டு வெளியில் கிளம்பும் போது உங்களுக்கு முடிக்கு வந்து இதெல்லாம் வந்து போட்டுட்டு போகிறதுக்கு தான் இன்ஸ்டன்ட் ஹேர் டை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நீட்டாக போயிடுச்சு பார்த்தீங்களா, கையில் சுத்தமாக போயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது ஒன்றும் வீணாக போகாது, கெட்டு போகாது. இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு வந்து எந்த ஏதாவது ஒரு ஜெல் இருந்தாலே போதும். ஆலிவேரா ஜெல் இருந்தால் கூட ஒரு ட்ராப்ஸு போட்டிங்கன்னா உங்களுக்கு முடி ஷைனிங்காகவும் இருக்கும், கருகருன்னு இருக்கும். உங்களுக்கு எந்த முடியும் வெள்ளை முடியே தெரியாது. சூப்பராக நீங்கள் போகும்போது உடனே கிளம்பும்போது செஞ்சு வச்சுக்கிட்டு போங்க, ஹாப்பியாக இருக்கலாம். வெள்ளை முடி தெரியவே தெரியாது. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you.